வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாங்கள் எல்லாருமே இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது உண்டு. அவ அவளுக்கு தெரிஞ்ச போல அவங்கவுங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிரபஞ்சமே போற்றக்கூடிய நம்ம சாவித்திரி அந்த நாயகி அந்த இறைவனிடம் எப்படியாப்பட்ட ஒரு வேண்டுதலை வைத்திருந்தால் அவங்களுக்கு இப்படி ஒரு பலம் கிடைச்சிருக்கும். அந்த யமனையே வென்று யமனையவே உருமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி, அந்த ஆளுமை, அவங்களுக்கு அப்படி ஒரு பலம் கிடைச்சிருக்கும். ஸோ அது எங்களுக்கு தெரிஞ்சால் அந்த ப்ரேயரை தினசரி நாங்களும் ஃபாலோ பண்ணோம்னா எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா வெற்றிக்கும் எங்களுக்கு அது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் சார். இன்னைக்கு அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய வருடத்தில் ஒரு அற்புதமான கேள்வி. நீங்களாக கேட்டீங்களா இல்லை யாராவது கேட்க சொல்லி கேட்டீங்களான்னு தெரியாது, பட்டு ஒரு அற்புதமான கேள்வி. ஒரு புதிய வருடத்தில், அதுவும் கோயம்புத்தூர் நமது Annai மையம் ஏற்கனவே இருந்த இடத்துலேருந்து புதிய இடத்துக்கு போயிருக்கு. ஸ்டேட் பேங்க் காலனியில், அதாவது கே கே புதூர் ஏற்கனவே இருந்த அந்த பகுதியிலே ஒரு புது இடத்துக்கு மாறி இன்னைக்கு ஆண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கு. புது வருஷம் கோவை மையத்தோட புதிய இடத்துல ஆண்டு விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த தருணம் மிக அற்புதமான கேள்வி. இதற்கு நான் பதில் சொல்வதிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சாவித்திரியில் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்லியிருக்கிற மிக அற்புதமான ஒரு செய்தி, இதை மட்டும் நாம் உள்வாங்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய தொடக்கத்திலிருந்தே மிக ஜோரான ஒரு ஒளி மிகுந்த வாழ்க்கையை நமக்கு அரவிந்தர் கொடுத்ததா உறுதியாக சொல்லலாம். சரி, விஷயத்துக்கு வர்றேன். சாவித்ரி பிரார்த்தனை மேற்கொண்டால் அந்த பிரார்த்தனை யமதர்மனிடமிருந்து தன் கணவனை மீட்டும் ஆற்றல் கிடைத்ததே, அது என்ன பிரார்த்தனை என்று கேட்டீங்க. அற்புதம். அரவிந்தர் சொல்லித் தருகிறார், சாவித்ரி இப்படித்தான் செய்தால் பிரார்த்தனை என்கிறார். அந்த ரகசியம் இதோ: இறைவனே, நரகத்தினுடைய பாவங்களுக்கு பயந்து உன்னை தொழுதால் அந்த நரகத்திலேயே போட்டு என்னை எரித்து விடு. சொர்க்கத்திற்கு ஆசைப்பட்டு உன்னிடம் பிரார்த்தனை செய்தால் எனக்கு அந்த சொர்க்கத்தை தராதே. உனக்காகவே உன்னிடம் உன் ஆன்மாவில் என்னுடைய உடல் பாகங்கள், எனது உயிர் உட்பட என் மனதையும் சேர்த்து என் ஆன்மாவோடு எல்லாவற்றையும் உன்னுடைய ஆன்மாவோடு பொருத்திக்கொள். இணைத்துக் கொள் இல்லை, அப்படியே போட்டு பொருத்திக்கொள். உன் உன்னத அழகை மறைக்காதே, எனக்கு அப்படியே காட்டு.
தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே உண்மையில போய் அப்படியே மூழ்கணும். அந்த மாதிரி நம்மளை மூழ்க சொல்றார் அரவிந்தர். உன்னுடைய பிரகாசத்திலே நான் கரைந்து அப்படியே மறைந்து போக வேண்டும்ங்கிறார். அப்படித்தான் சாவித்திரி பிரார்த்தனையிலே இப்படித்தான் வேண்டினாள் என்று பகவான் அரவிந்தர் இந்த ரகசியத்தை நமக்கு சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு இருபத்தி ஆறு தனிமையில் இருந்தார் பகவான் அரவிந்தர். தன்னுடைய ஆன்மாவை சாவித்திரியின் ஆன்மாவோடு பொருத்தி கொண்டு விட்டார். இணைத்துக் கொள்ளல, அப்படியே பொருத்தி கொண்டு விட்டார். இதைத்தான் லவ் வித் ஒன்னஸ் என்று சாவித்திரியிலே குறிப்பிடுகிறார். இதை பற்றி கூட இருந்தவர்கள் கேட்டார்கள் அரவிந்தரிடம், என்ன அது லவ் வித் ஒன்னஸ் என்று. மனிதன் தூய இந்த மனதின் அறிவோடு ஒரு பெண்ணுடன் காதல் கொண்டால் அது அறிவு தந்த காதல். அதில் மனமும் மனமும் இணைகிறதை தவிர லவ் வித் ஒன்னஸ் என்கிற பொருந்துவதில்லை. ஒன்லி இணைகிறது. இணைதல் என்பது கனெக்ஷன், அறிவோடு இணைகிறது. நம்ம ஊரில் நடக்கிற கல்யாணம் எல்லாம் மனதோடு அறிவோடு இணைகிறது, அதுக்கு பேரு கல்யாணம்னு சொல்றோம். இது வேர்ல்டு மெட்டீரியல் லைஃப். இது காலம் காலமா நடந்து வர்ற விஷயம். இதை பகவான் அரவிந்தர் சொல்லுகிறார், ஆஃப் லவ்ங்கிறார், அரை காதல். இது கல்யாணத்தோடு முடிஞ்சு போதுங்கிறார். டைவர்ஸ் ஆகலாம், இல்லை சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கலாம், காலத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் குழந்தைகளை பெற்று போராடி சந்தோஷங்கிறத பார்க்காமலே மரணம் வந்து கூட்டிக்கிட்டு போற மாதிரி வாழ்ந்து கிடக்கிற இந்த சொசைட்டியில பகவான் அரவிந்தர் ரொம்ப அழகா சொல்றார், இணைதலை விட பொருந்தி கொள்ளுதல் அப்படிங்கிறார். எப்படி சாவித்திரி சத்தியவான ஆன்மாவை தனக்குள் பொருத்தி கொண்டு விட்டாலோ, எப்படி சாவித்திரியோட ஆன்மாவை சத்தியவான் தன்னுடைய ஆன்மாவிலே பொருத்தி கொண்டு விட்டாரோ, எப்படி பகவான் அரவிந்தர் சாவித்திரியோட ஆன்மாவை தனக்குள்ளே பொருத்தி கொண்டு விட்டாரோ, அப்படி நாம் பொருத்தி கொள்ளுகிற பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்று நமக்கு அற்புதமான ஐடியாவை கொடுக்கிறார். உங்க கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த ஆன்சர் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சது. அதுவும் புது வருஷத்துல. பகவான் சொல்லுகிறார், நான் என் சாவித்திரி மீது வைத்திருந்த காதலும் சாவித்திரி மேற்கொண்ட பிரார்த்தனையில் பெற்ற காதல் போன்றுதான் நானும் கொண்டிருந்தேங்கிறார். என் ஆன்மாவை அவளோடு உயிரோடும் உடலோடும் அவள் ஆன்மாவோடும் பொருத்தி கொண்டு விட்டால்னு அழகா சொல்றாரு. இப்ப யாரை பார்த்தாலுமே எனக்கு சாவித்திரி தான் தெரிஞ்சாங்கிறார். எப்பேற்பட்ட ஒரு ஞானி, ஒரு மகா அற்புதமான இந்த பிரபஞ்ச யோகி, இந்த பிரம்மாண்டமான காவிய தலைவனுடைய பூரண யோக பேராற்றலினுடைய அதிமன உன்னத பிரபஞ்ச பிரபுவனுடைய வார்த்தை என்ன அழகா இருக்கு பாருங்க. பார்க்கும் இடமெல்லாம் எனக்கு வாசுதேவனாகவே தெரிந்ததென்று உலகம் அறிந்த ஒரு ஆன்மீக அற்புதமான வாக்கியத்தை நாம் எல்லாம் கேட்டிருக்கோம். காணும் இடமெல்லாம் பார்க்கும் இடமெல்லாம் எனக்கு வாசுதேவனாக தெரிந்தான் என்று அலிப்பூர் சிறையிலே பகவான் அரவிந்தர் சொன்னது போல, அவர் புதுச்சேரியிலே யோகம் மேற்கொண்ட பொழுது சொல்ல ஆரம்பித்த வார்த்தை, அவனுடைய ஆன்மாவை என் ஆன்மாவில் பொருத்தி கொண்டு விட்டதால் பார்க்கும் இடமெல்லாம் எனக்கு சாவித்திரியாக மட்டுமே தெரிந்தார். சாவித்திரியோட கண்களிலே நான் தெரிந்தேன், என்னுடைய கண்களிலே அவள் தெரிந்தாள். எவ்வளவு அப்படியே பிசிக்கலாக நடைமுறையில் லைவாக அப்படியே வாழ்ந்து காட்டினதை சொல்றார். என்னை அவள் பார்ப்பது போல சாவித்திரி என்னை பார்க்க மாட்டாளா என்று பல லட்சக்கணக்கான பேர் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள் வரிசையிலே. அவள் என் கண்ணில் தெரிந்தால் அவள் கண்ணிலே நான் தெரிந்தேன், என் கண்ணிலும் அவள் தெரிய மாட்டாளா என்று வரிசையிலே ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு கிடைத்த அந்த பாக்கியம் உங்கள் எல்லோருக்கும் அந்த சாவித்திரி மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு தெரியும்படியான ஒரு பிரார்த்தனையை பகவான் அரவிந்தர் ரகசியத்தை சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் Annai என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்டார். Annai தன்னிடமிருந்த செல்வத்தை, கல்வியை, ஞானத்தை எல்லாவற்றையும் உதறிவிட்டு என்னை வந்து சரணடைந்த பொழுது சாவித்திரியும் அன்னையை ஆட்கொண்டு விட்டாள். நான் அன்னையிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு என் ஆன்ம குகையில் ஒளி வீசும் சாவித்திரியினுள்ளே நுழைந்து பயணித்து கொண்டே இருக்கிறேன். இன்னும் பயணித்துட்டு இருக்கார். சாவித்திரியை இங்கே கொண்டு வந்ததும் கிருஷ்ணன்தான், என்னுள் சாவித்திரியை விதைத்ததும் அந்த கிருஷ்ணன்தான், அன்னையோடு இதயத்திலும் சாவித்திரியை நுழைத்ததும் அந்த கிருஷ்ணன்தான். எனக்குள்ளேயும் அன்னைக்குள்ளேயும் சாவித்திரி ஒளி வீசி கொண்டிருப்பதற்கு காரணமே அந்த கிருஷ்ணன்தான். மாறாத ஒரு ஆன்ம ஒளியாக, அசைக்க முடியாத, என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய அந்த மாபெரும் பிரபஞ்ச சக்தி சாவித்ரி என்கிற உருவத்துக்குள்ளே அவள் இறங்கி வந்து பெரும்பேர் கண்டிகையிலே ஆன்ம நிறை ஒளியை, ஒரு சுகானுபவத்தை, ஒரு மகானுபவத்தை தந்து கொண்டே இருக்கிறாள். அதாவது அரவிந்தருடைய வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், indomitable immutable state love with oneness. அதாவது ஆன்மாவோடு ஆன்மாவை பொருத்தி விடுதல்.
ஏற்கனவே சத்தியவான திருமணம் பண்ணும்போது அவனோட ஆன்மாவோட தன்னுடைய ஆன்மாவை முடிச்சு போட்டுக்கிட்டான்னு நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம் இல்லை? அதுதான் பொருத்தி கொள்ளுதல். ஆஃப்டரால் ஒரு மேரேஜ் பண்ணிட்டு அடுத்து வேலையை பார்க்க போய்ட்றோம்ல, அது இணைதல், பிரியலாம். இங்க ஆன்மாவோட ஆன்மாவை பொருத்தி கொண்டு விடும் முறையை நீங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சரா பகவான் கொடுக்குறார். இதை பண்ணுங்கன்றார். நம்முடைய ஆன்மாவை சாவித்திரி எடுத்து தன்னுடைய ஆன்மாவோடு கலந்து கொண்டு விட்டால் என்ன நடக்கும்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாய அற்ப இந்த விருப்பங்கள், அனைத்து விதமான ஆசைகள் இருக்கும் அனைத்து செல்வங்களோ புகழோ எந்த விதமான விஷயங்களும் நம்மை நெருங்காது, அணுகாது, தொடாது. அதன் மீது எந்த பற்றும் இருக்காது. எல்லாம் வாசுதேவன் போல, எல்லாம் அந்த சாவித்திரியாக நமக்கு தெரிய வரும் பொழுது இந்த உலக விருப்பங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு பிரம்மமாக அழகாக இறை சாநித்தியத்தோடு நாம் பேரானுபவத்தோடு நாம் ஆனந்தமாக அப்படி ஒரு கிருஷ்ண கானத்தோடு வாழ்ந்து விட முடியும் என்று அற்புதமாக அரவிந்தர் வாழ்ந்த அந்த மகானுபவத்தை நாமும் பெற வேண்டும் என்று அவர் அந்த சாவித்திரியிலே சொல்லி இருக்கிறார். அற்புதமாக சாவித்திரியில் பல காண்டங்களிலே சாவித்திரி எப்படியெல்லாம் அந்த தவத்தை அந்த பிரார்த்தனையை மேற்கொண்டாள் என்று சொன்னதை உங்கள் கேள்விக்கு நான் இந்த பதிலை சொல்லும் பொழுது அப்படியே நான் அங்கே சாவித்திரியோடு அந்த இடத்துக்கு நான் போகிறேன். நம்ம எல்லாரும் போனதா நீங்கள் இப்போ இமேஜினேட் பண்ணி நாமளும் ஒரு ஆன்ம நேசத்தோட இந்த ஆன்மாவை கொண்டு போய் அவளோட ஆன்மாவில் அப்படியே பொறுத்துறதோ, அன்னைய வெளியிருந்து பிரார்த்தனை பண்ணாம பகவானை வெளியிலிருந்து கேட்காம எப்போ போனாலும் ஆசிரமத்துக்கோ தியான மையத்துக்கோ பிரார்த்தனையா நீங்க எப்படி கேட்கணும்னா ஆன்மாவை கொண்டு போய் அவரோட ஆன்மாவில் அப்படியே கரைச்சி உள்ள போட்டு பொருத்திட்டு ஓடி வந்துருங்கன்ற. இனிமே இந்த மாதிரி பிரார்த்தனையை நாம மேற்கொண்டால் இந்த இனிய ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இருளற்ற, மாசற்ற, கபடமற்ற, கள்ளமற்ற, கணக்கற்ற, இந்த மாய அற்ப தோற்றங்களற்ற சுகானுபவ ஆனந்த சொர்க்கத்தை நம்மை தேடி வரவழைக்கும் அற்புதமான ஒரு ஞான ரகசியத்தை நமக்கு அரவிந்தர் வழங்கிய அந்த ஞான பிரகாசமான ஒளி மிகுந்த அதிமன ஒளி வாழ்க்கையை நாமும் பெற்றுவிட முடியுமே குழந்தாய் என்று Annai சொல்ல, என் பிள்ளைகளிடத்திலே நான் இந்த ஒரு வழிமுறையை நான் சொல்லியிருக்கிறேன், இதை பின்பற்றி நீங்கள் பலனடைந்தால் அதை பார்த்து இந்த பிரம்மம் பெருமகிழ்ச்சி அடையும்னு பெரும்பேர் கண்டிகையில சாவித்திரியாய் வந்து உட்கார்ந்து அவள் ஞான கண்ணால் அந்த ஒளி வீசி கொண்டிருக்கிறாள். போய் பாருங்கள், அங்கே கூட்டம் அலைமோதுகிறது. அவள் இந்த பூமிக்கு இறங்கிய அதே நாளிலிருந்து சாறை சாரியாக கூட்டம் அலைமோதுகிறது என்றால் இந்த உலகத்திலே சரித்திரம் ஒன்று அயோத்தியிலே பாலராமருடைய கோயிலில், அதற்கு இணையாக பெரும்பேர்கண்டியிலே சாவித்திரியை நோக்கி மக்கள் ஞானத்தை பெறுவதற்கு அலையலையாக திரள்கிறார்களே. காரணம் என்ன? மதங்களை கடந்து மதருடைய காலம் தொடங்கிவிட்டது. இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருவதற்கான காலம் தொடங்கி அந்த புரட்சியை நாம் கண்முன்னால் வீடியோவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே. அந்த புரட்சி, அரவிந்தருடைய கனவு, அன்னையோட கனவு, உலக திருவுருமாற்றத்துக்கான மந்திரமாக சாவித்திரி இருக்கிறாள் என்று பறைசாற்றினாரே அந்த அன்னையினுடைய அமுத மொழி இன்று நடைமுறையில் கண்கூடாக நாம் பார்க்கிறோமே. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற அன்னையுடைய குழந்தைகளாக அனைவரும் சேர்ந்து அந்த சன்னிதானத்தை உருவாக்கிய அத்தனை திருவுள்ளங்களுக்கும் நான் இந்த கேள்வி வழியாக, இந்த பதில் வழியாக அவர்களுடைய பொற்பாதங்களை நான் வணங்கி நான் மகிழ்கிறேன். ஏன்னா இந்த காலத்துல நம்மெல்லாம் சேர்ந்து பகவான் அன்னையினுடைய அந்த கனவை கண்முன்னால் காணும் இந்த பிரபஞ்சத்தின் வழித்தோன்றல்களுக்கு அழகான ஒரு சாதனையை நாம் எல்லோரும் செய்து வைத்தோமே. அதுக்கு பக்கபலமாக இருந்த அத்தனை ஆன்மாக்களுக்கும் நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான பதிலாக நினைக்கிறேன் நான்.
எப்பவுமே நீங்க சொல்றத நான் உள்வாங்கி எனக்குள்ளார என்ன தோணுதோ அதை நான் சொல்லுவேன் சார். ஆனா இப்ப எதுவுமே சொல்லக்கூடிய வார்த்தைகள் எனக்கு இல்லை சார். வார்த்தைகள் தேடுறேன், எனக்கு அந்த வார்த்தைகள் கிடைக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் எங்களுக்கு ஒரு புதிய பிரார்த்தனை முறையை, ஒரு மெத்தேடை எங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்கிறீங்க சார். இந்த மெத்தேடை பயன்படுத்தி நாங்க கண்டிப்பா ஆன்மாவோட, அன்னையினுடைய ஆன்மாவோட பொருத்தி கொள்ற வழியை நாங்க இனிமேல் தினசரி மேற்கொண்டோம்னா இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷமும் எங்களுக்கு வின்னுதாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
ராபியா புஸ்ரி என்ற ஒரு முஸ்லிம் பெண்ணோட இறைநிறை காதலை பற்றி பார்க்குறோம். புஸ்ரினா பாக்தாத் என்று பெயர். பாக்தாத்னா ஈராக்குடைய தலைநகரத்தோட பெயர். ஒரு ஏழை குடும்பத்தில் நாலாவது மகளாக பிறந்த பெண் குழந்தை. கிபி எழுநூற்றி பதினாலாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு நிகழ்வு. கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு எழுநூறு வருஷம் கழித்து நடந்த சம்பவம். வீட்டில் வறுமை, ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு கூட எண்ணெய் இல்லாத வாழ்க்கை. தகப்பனார் தாயோடு வாழ்கிற இந்த ராபியாங்கிற நல்ல குணவதியோடு வாழ்ந்து வருகிறார். அவருடைய அப்பா அல்லாவை தவிர எவரிடமும் கேட்காத ஒரு குணம் படைத்தவர். வீட்டிலோ வறுமை. மனைவி சொல்லுகிறாள், பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் எண்ணெய் வாங்கி கொண்டு வாருங்கள், விளக்கு எரியாமல் கூட இருக்கிறதே என்று சொல்கிறாள். அவர் போய் ஒரு வீட்டில் கதவை தட்ட போய்விட்டு தட்டாமலே திரும்பி வந்து விடுகிறார். மனைவிடம் வந்து சொல்லுகிறார், கதவை தட்டினேன், அவர்கள் திறக்கவில்லை என்று பொய் சொல்லுகிறார். அல்லாவை தவிர நான் எவரிடம் கேட்க மாட்டேன் என்ற கொள்கையுடையவர் கதவை தட்டி கேட்காமல் வருவது, மனைவியிடம் பொய் சொல்வது ஒரு வகையில் அது உண்மைதானே. அப்படித்தானே பகவத்கீதை சொல்லுகிறது. இந்த ஒரு மகத்தான மனிதனுடைய உண்மையை நாம் நிச்சயமாக மெச்சத்தான் வேண்டும். குடும்பத்திலே எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். இவருடைய கனவிலே அல்லாஹ் வருகிறார். கனவிலே சொல்லுகிறார், தினமும் ஆறு வேளை தொழக்கூடிய இந்த பகுதியுடைய கவர்னர் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு தொழுகையை மறந்துவிட்டார். அதற்கு பிராயசித்தமாக நானூறு தங்க காசு இவரிடம் கொடு என்று அல்லாஹ் சொல்ல, இவர் அந்த கடிதத்தில் கனவிலே எழுதுகிறார். கனவு முடிந்து விட்டது, வெடிந்து விட்டது. எழுந்து பார்த்தால் கனவு மறைந்துவிட அல்லாஹ் சொன்னதை மீண்டும் ஒரு பேப்பரிலே அவர் எழுதுகிறார். இதை அப்படியே அந்த ஆளுநரிடத்திலே கொடுக்கிறார். அவர் படித்து விட்டு பதை பதைத்து போய்விட்டார். அல்லாவே சொன்னாரா? நானும் ஒரு தங்க காசை எடுத்து உடனடியாக அவரிடத்திலே கொடுக்கிறார். அவர் எழுதின அந்த வரி இருக்குல்ல, அல்லாஹ் சொன்னது பார்சி இனத்தோட மொழி, அதாவது பாரசீகம்ங்கிற அந்த மொழியில் அவர் எழுதி கொடுத்தது. இந்திரா காந்தி இங்கிலாந்தில் படிக்கும் பொழுது அந்த பாரசீக இனத்தை சார்ந்த பெரோஸ் காந்தி அங்கே படித்த போது ஏற்பட்ட காதலில் தான் கல்யாணம் ஆச்சு. அந்த வழியில தான் ராஜீவ் காந்தி பிறந்தார். இந்திரா காந்தி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அவரை. அதற்கு பிறகு வேற ஒரு கணவரை கல்யாணம் பண்ணின பிறகுதான் பிறந்தார் சஞ்சய் காந்தி. இது வேற ஒரு வரலாறு. அந்த இந்திரா காந்தியுடைய கணவராக இருந்த பெரோஸ் காந்தி சொந்த ஊர் எதுன்னா பாரசீக இனத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பு சொல்றேன். வறுமையில் இருந்தவருக்கு நானூறு தங்க காசுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அந்த காலத்தில். இந்த செல்வத்தை வைத்து வாழ்க்கை மலர்ந்து கொண்டே அழகாக நகர்ந்து ஒரு காலகட்டத்தில் தாய் தந்தையர்கள் பல நோய்களால் மறைந்துவிட, இறைவனை நம்பினால் நம்மளை கைவிட மாட்டாங்கிறதான் இந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். ராபியா பருவம் அடைந்து அவளுடைய தோற்றம், அதுவும் முஸ்லீமில் இந்த பாக்தாத்தில் அந்த அழகு இருக்குல்ல, அந்த இளவரசி தோற்றம் இருக்குல்ல, டேயப்பா அவளை திருமணம் பண்ணிக்கணும்னு பல இளவரசர்கள் போட்டி போடுறாங்க. சாவித்திரியை திருமணம் பண்ணிக்கணும்னு போட்டி போட்ட மாதிரி எத்தனை பேர் என்ன செல்வத்தெல்லாம் காட்டி தன்னுடைய ஸ்டேட்டஸ்லாம் காமிச்சு ராபியாவுக்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கோ என்னன்னு எவ்வளவு பேர் கெஞ்சினாங்க. ஒரே வார்த்தை சொன்னான், அல்லாவை காதலிப்பதை தவிர வேறு எவரையும் நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்ட்ட. சாவித்திரி மாதிரியே அவளும் மேற்கொண்ட பிரார்த்தனை தான் இங்கே வருது. அரவிந்தர் நமக்கு சொன்னது எப்பயோ கிபி எழுநூறுல ஒரு முஸ்லீம் இனத்தில் பிறந்த ராபியா பண்ண பிரார்த்தனை இங்க அப்படியே சேம் வருது. நரகத்திற்கு பயந்து உன்னை வணங்கினால் என்னை நரகத்தில் எரித்து விடு.
சொர்க்க வேண்டும் என்று கேட்டால் அதை தராதே, உனக்காக உன்னை வணங்கினால் உன் அழகை காட்ட மறுக்காதே. சாவித்திரி கேட்ட மாதிரியே ராபியாவும் கேட்டாள் அல்லாவிடம். அவள் பிரார்த்தனை நிறைவேறியதோடு நூற்றுக்கணக்கான மனிதர்கள் துன்பத்தை அனுபவித்தது போல அந்த வேதனைகள்லாம் அழுத்துவதை போல ராபியாவுக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் என்ன அழுத்துதுன்னா நூற்றுக்கணக்கான அந்த மனித துன்பம் அழுத்துவது போல அல்லாமல் இறைவனுடைய அந்த பேரொளி அவளை அப்படியே அழுத்தி மூழ்கடித்தது. அப்படிப்பட்ட அல்லாவின் காதலில் அவள் மூழ்கிவிட, காலம் கடந்து ஒரு நாள் வறுமையும் வந்துவிட, அடிப்படை வாழ்க்கைக்கு தேவையானது சில பல செல்வம் வேண்டுமே, கிடைத்தது ஒரு வேலை. விபச்சார விடுதியிலே வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தும் வேலை கிடைத்தது. கிடைத்த வேலையை அல்லாவே கொடுத்தார் என்று ஏற்றுக்கொண்டாள். இதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாது. விடுதியிலே அறைக்குள்ளே இருக்கும் ராபியாவின் கதவை தட்டி வாடிக்கையாளர் உள்ளே வரும்பொழுது ராபியா முட்டி போட்டுண்டு தொழுகையிலே மேல் நோக்கி பார்க்க, மெழுகுவர்த்தி எரிந்தபடி தொங்கிக் கொண்டே இருக்கிற ஒளியிலே அப்படியே அவளுடைய அந்த பிரகாசமான அந்த தேவதையை பார்த்த வாடிக்கையாளர் அவளையும் தொழுது பக்கத்திலே இருந்து அமர்ந்து அவளுடைய பக்தனாக விடுதியை விட்டு வெளியே போகிற நிலைமை வந்துவிட்டது. இந்த நிலை தொடர்ந்தால் விபச்சார விடுதியுடைய ஓனர் என்ன செய்வார்? ராபியாவை கூப்பிட்டு, அம்மா, நீ இங்கு இருக்க வேண்டிய ஆள் அல்ல, உனக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் செய்து தருகிறேன் அம்மா, நீங்கள் விடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ராபியா இதையெல்லாம் மறுத்துவிட்டு பாக்தாத் செல்லுகிறாள். அல்லாவின் தொழுகை பள்ளியை ஆரம்பிக்கிறாள். உலகம் முழுவதும் ஏராள மக்கள் அவளை வந்து சரணடைந்து விழிப்படைய ஆரம்பித்து விட்டார்கள். எப்படி Annai நம்மளை கண்கொண்டு பார்க்கும் பொழுது நம் ஆன்மாவை தெரிந்து அதனோடு ஆட்கொள்வாரோ அதுபோல இவளுடைய பிரார்த்தனை முறை இருந்ததால் adoration of the divine mother, unanimous காதலுங்கிற love with ஒன்னஸ்ங்கிற பகவான் அரவிந்தருடைய அந்த ஆன்மாவோட பொருத்துதல்ங்கிறது இங்கே வருது. அரவிந்தரும் அன்னையும் வாழ்ந்ததும் இப்படித்தான். பேராமுறை விட இந்த இறைநேர காதல் கொஞ்சம் வசதி தான். ராபியாவுக்கு ஒரு எழுபத்தொம்போது வயசு ஆகிற சமயத்தில் நிறைய முஸ்லீம் அவரோட வந்து சேரும் பொழுது எல்லாரும் சொல்கிறாங்க, மெக்காவில் அந்த சுற்றி தொழுகை பண்ணும்போது, அதாவது காபா செய்யாமல்னு சொல்லுவாங்க. காபான்னா சுற்றி வர்றது. எல்லாரும் மெக்காவுக்கு போனால் சுற்றி வராமல் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை சொல்கிறாங்க. அப்போது நம்ம ராபியா சொல்கிறா, இறைவன் தான் இந்த கல் மண் இந்த பிரபஞ்சத்தெல்லாம் இயற்கை எல்லாத்தையும் படைச்சாரு, அதையெல்லாம் போய் சுற்றி தொழுவதை விட அந்த அல்லாவை என்னோடு ஆன்மாவோடு பொருத்தி அதை சுற்றி வருவது சிறப்புன்னு சொல்கிறார். எவ்வளவு ரொம்ப ஆழ்ந்து பாருங்கள். இதில் நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை. சில முஸ்லீம்கள் சில பேர் ஏற்றுக்கிறாங்க. எவ்வளோ டீப்பாக அரவிந்தர் சாவித்திரி மாதிரியே அவ சொல்கிறது நல்லா கவனிக்கணும். சாவித்திரியும் தனக்குள்ள இருக்கிற பிரபஞ்ச ஆன்மாவை சுற்றி வருவதையே வாடிக்கையாக கொண்டால் ஒரு வருடமாக அதை கொண்டுதான் காலதர்மனை வென்றாள் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சி பார்க்கணும். இந்த புவி வாழ்வோடு யோக வாழ்வையும் நாம் இணைக்கணும். இதுவரை நம்ம புவி வாழ்வோடு இருந்துட்டோம்ல, கொஞ்சம் யோக வாழ்வையும் இணைக்கணுங்கிறார். மரணத்தை வெல்லக்கூடிய இந்த முறையை ராபியா போல அல்லாஹ் ஒருவருடைய ஆன்மாவோடு மட்டுமே நான் கலந்திருப்பேன் என்பது போல நாமும் சாவித்ரி போல அந்த பிரபஞ்ச ஆன்மாவோடு பொருந்தி நாம் வாழும் அந்த ரகசியத்தை பின்பற்றினால் சாவித்ரி மரணத்தை வென்றது போல ராபியா அல்லாவை தவிர வேறொருவரை நான் கற்பனையோடு செய்து பார்க்க முடியாத யுடானிமேஷடு காதலை அவள் செய்தது போல நாமும் ஏன் Annai மீது, அரவிந்தர் மீது, சாவித்ரி மீது இந்த யுடானிமேஸ் காதலை ஏன் வளர்த்து கொள்ளக்கூடாது, ஏன் அதன் மூலம் மரணத்தை வெல்லக்கூடாது என்று இந்த பேராமூர் மூலமாக நமக்கு அரவிந்தர் சொல்லுவது புரிகிறதா? இந்த பேராமூர் வழக்கமான பேராமூரை காட்டிலும் இறைவன் ஒருவனை மட்டுமே காதலிப்பது. அடேபா, ஆண்டாள் கூட கல்யாணம் பண்ணிக்கணும்னா பட் இவ காதல் மட்டும்தான் பண்ற. இந்த முறையை நாமும் பின்பற்றி இறைநிறை காதலுக்கு அன்னையை தேடுவோம், அவரோடு லவ் வித் ஒன்னஸாக வாழ்ந்து பார்த்துடுவோம்.
எவ்வளவோ பேராமுறை நீங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கிறீங்க சார். ஆனா இந்த மாதிரி இந்த இஸ்லாமிய பெண் வந்து அந்த இறைவன் மீதே ஒன்லெஸ் லவ் அப்படின்ற பகவான் எழுதிய அந்த வரிக்கு தகுந்தாற் போல அந்த இஸ்லாமிய பெண் வாழ்ந்த காட்டிய ஒரு பேரமுறை எங்களுக்கு சொல்லி புரிய வச்சதுல பேர் மகிழ்ச்சிக்கு சார் எங்களுக்கு. இந்த பெண் மாதிரி நாமளும் நம்ம Annai மீது இந்த மாதிரி ஒரு பேரானந்த காதலை பயன்படுத்தினா நாங்களும் வாழ்க்கையில நலமா வாழலான்னு எங்களுக்கு தோணுதுங்க சார். உண்மையிலேயே இது ரொம்ப அற்புதமான விஷயம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு வெளிநாட்டு அன்பர் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்கிறார். அது மதருக்கு கூட கொஞ்சம் உபயோகமாக இருக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு கட்டத்தில் அது பணம் பற்றாக்குறையில் கொஞ்சம் தடுமாறுது. ரெண்டு லாட்ரி சீட்டு வாங்கினார். கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் தடுமாறுது. நீங்கள் பார்த்து ஏதாவது கருணை பண்ணிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிடும்னு ஒரு லெட்டரை எழுதி லாட்ரி சீட்டை வச்சு அனுப்பிட்டார் மதருக்கு. லாட்ரி சீட்டு இருந்த காலத்திலலாம் நிறைய பேர் அந்த நம்பரை எழுதி எழுதி உண்டியில் போடுவாங்க. அது மாதிரி அன்னைக்கு அந்த கடிதம் வருது.
பிரித்த உடனே அன்னையோட முகமெல்லாம் அப்படியே செவந்து போச்சு. இது மாதிரி அன்னையோட முகம் செவந்து யாரும் பார்த்ததே இல்லை. அவர் கூப்பிட்டாங்க, ஏன் இப்படி ஒரு யோசனை உனக்கு தோணுச்சு? அப்படிப்பட்ட லாட்டரியில் விடுற பணம் நமக்கு தேவையில்லை, ஏன் இப்படி உனக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை ஏன் வந்தது அப்படி கொஞ்சம் கோபமாக கேட்குறாங்க. இனிமேல் என்னோட வேலை சம்பந்தமாக இப்படி எதுவும் நினைக்கக்கூடாது, செய்யவும் கூடாதுன்ட்டாங்க. லாட்ரி சீட்டை கிழிச்சு அப்படி குப்பையில் போட்டாங்க. நம்ம சாவித்திரி கோயிலுக்கு கூட நிறைய பணம் வந்துடும். சாவித்திரி ஏற்றுக்கணும், Annai அனுமதிக்கணும், பகவான் சேங்ஷன் ஆனால் தான் அந்த தூய்மையான பணங்கள்லாம் அந்த திருப்பணிக்கு வரும். தாறுமாறாக சகட்ட மணிக்கெல்லாம் உள்ளே வந்து இதில் பயன்பெற்ற முடியாது. சத்திய ஜீவியே சாவித்திரி சாநித்தியம் இல்லையா? நேர்வழி பணம் மட்டுமே திருப்பணிக்கு வரணுங்கிறது தான் என்னோட கொள்கை. ஏன்னா Annai நம்மளை வளர்த்த விதம் அப்படி. அதனால் இந்த ஆசிரம செய்தி மூலமாக அன்னையினுடைய சத்தியத்தின் பாதையை நாம் புரிஞ்சு பின்பற்றணுங்கிறது தான் இந்த தகவல்.
எல்லா ஆசிரம தகவலை விட எனக்கு இந்த ஆசிரம தகவல் உண்மையிலேயே மன நிறைவை தந்துச்சு, ஒரு தைரியத்தை தந்துச்சுங்க சார். ஒரு லாட்டரி சீட்டு மேலே இருக்கிற நம்பிக்கை ஏன் நம்ம Annai மீது இருக்கக்கூடாது? எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய தேவையாக இருக்கட்டும், Annai இருக்கிறா அவ பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டுன்னு சொன்னால் அந்த லட்சம் என்ன சார், பல லட்சம் வந்து குவியும். இந்த மாதிரி மூட நம்பிக்கை, இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கில் சில மனங்கள் இன்னும் இந்த நாள் முதல் இருக்குதுங்க சார். லாட்டரி சீட்டு அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையில அதுல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஏகப்பட்ட குடும்பங்கள் சார். இந்த விஷயத்துல என் குடும்பம் ரொம்ப பாதிச்சதை நான் வெளிப்படையா சொல்லி கண்ணீர் மல்க நான் அன்னையை பிரார்த்தனை பண்றேன் சார். உண்மையில இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. லாட்டரி சீட் மேல வைக்கிற நம்பிக்கை என் Annai மீது வைத்தால் என் Annai எல்லா குடும்பங்களையும் கொண்டு செல்வாள்ன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
माता गिरितातायति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। जय देवी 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 जय देवी। शङ्कारिणि शङ्का मुखभङ्गावह सङ्गे गङ्गाधर सङ्गे मलभङ्गे श्रुतिरङ्गे दृष्टिं मधुवृष्टिं तव करुणारसवृष्टिं परिपातय परिपातय मम पातकशतकान् मयि वादय मयि वादय मम पातकशतकान्। माता गिरितातायति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। माता गिरितातायति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। जय देवी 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 जय देवी। माता गिरितातायति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। माता गिरितातायति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया।
जय देवी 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 जय देवी। कालाखिल कोलाहल मूलापि च वेला नीलाम्बरशैला हरलोला मललीला बालाजन बाला मुनिजाला नवशीला महिषासुर महिमा महिमाहित महिला महिषासुर महिमा महिमाहित महिला। माता गिरिताता यति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। माता गिरिताता यति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। जय देवी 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 जय देवी। चञ्चत्पद कञ्चद्वय सिञ्चन् मधुगुञ्जन् संचत्पद मञ्जस्तन मञ्जस्तन दोरे पञ्चानन सञ्चारिणि पञ्चानन पञ्चे पञ्चानन कञ्जानन कञ्जासनगे पञ्चानन कुञ्जानन पञ्चासनगे। माता गिरिताता यति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। माता गिरिताता यति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। जय देवी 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 जय देवी। मायामुभयायां हरजायामुभयायां पूया महनीये कलनीये न हि यूया गूढे हृदि गूढे त्वहमीडे मुनिनीडे सकले तव कलये मयि विलये मयि शरणे सकले तव कलये मयि विलये मयि शरणे। माता गिरिताता यति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। माता गिरिताता यति गीता परिपूता माया रमणीया गणनीया गुणनीया। जय देवी जय देवी जय देवी जय देवी जय देवी जय देवी जय देवी।